என் தங்கப்பிள்ளையே, சரியாக செவ்வாய்க்கிழமையினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் நாளைய விடியலில் உனக்கு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியை கொடுக்கப் போகின்றது. இந்த விஷயத்தை நினைத்து நினைத்து என் பிள்ளை வருத்தம் கொண்டாயல்லவா? நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இவரை ஒரு முறை நீ அழைத்து பார், அல்லது இவரின் பெயரையாவது என்னிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள். நிச்சயமாக இவரிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த உதவியானது வாழ்நாளில் உன்னால் மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கப் போகின்றது. நீ பட்ட உன்னுடைய ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கான பதில் கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய சங்கடங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. இந்த வாழ்க்கை எதற்காக என்று எண்ணிக்கொண்டிருந்த உன்னுடைய மனது இந்த வாழ்க்கை நமக்காக என்கின்ற எண்ணத்தை உருவாக்கப் போகின்றார். அப்படிப்பட்ட ஒருவரை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அறிமுகப்படுத்த வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் நாம் மனதில் கொண்டிருக்கின்ற ஏக்கங்களும் நாம் கொண்டிருக்கின்ற ஆசைகளும் நமக்கு தேவையானதுதானா என்பதனை ஒரு முறை நீ சிந்திக்க பழகு. நீ அதை சிந்திக்க தொடங்கிவிட்டாயானால் அதன் பிறகு உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உனக்கே புரிந்துவிடும். இதுவெல்லாம் நமக்கு தேவையா என்ற ஒரு கேள்வி உனக்குள் வரும் பொழுது தேவையில்லை என்கின்ற பதிலும் உனக்குள் இருந்து வந்துவிட்டது என்றால் அத்தோடு எல்லாம் முடிந்து விட்டதல்லவா? அதன் பிறகு அதற்காக நீ போராட வேண்டிய அவசியமே உனக்கில்லை. முதலில் எந்த ஒரு விஷயத்தையுமே பெறுவதற்கான தகுதி உனக்கு இருக்கிறதா என்று நீ யோசிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அதற்கு உன்னை வந்து சேர்வதற்கான தகுதி இருக்கிறதா என்பதனை நீ சிந்திக்க வேண்டும். தகுதி என்றால் வசதி வாய்ப்புகள் கிடையாது. என் குழந்தையே, நல்ல எண்ணங்களும் இந்த வாழ்க்கையில் அதை கடைசி வரை பொக்கிஷமாக பார்த்து கொள்வதற்கான உன்னுடைய நல்ல மனதும், அதைத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். இந்த எண்ணங்கள் மட்டும் உனக்குள் தெளிவாக இருந்துவிட்டது என்றால் எதையும் பெறக்கூடிய தகுதி உனக்கு நிச்சயமாக உண்டு. போராடி வாழ்க்கையில் பெற்றுவிட்ட விஷயங்களை அதன் பிறகு தேவையில்லாத ஒரு சிறு காரணத்திற்காக விட்டு விலகுவது என்பது ஒரு காலமும் உன் தாயால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்பதனை புரிந்து கொள். இதற்காகவா இத்தனை கஷ்டப்பட்டு அதை பெற நினைக்கின்றோம், இதற்காகவா இத்தனை வேதனைகளை தூக்கி சுமக்கின்றோம் என்று நினைத்து நான் வருத்தப்படும்படி ஒருபோதும் நீ நடந்து கொள்ளக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நான் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். ஆனால் அதை நிச்சயமாக நான் உன்னிடத்தில் தராமல் வேறெங்கும் சென்று விட மாட்டேன்.
என் குழந்தையே, எதுவானாலும் ஆரம்ப காலகட்டம் என்ற ஒன்று நமக்கு இருக்கும் பொழுது ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். இந்த தடுமாற்றம் உன்னை எதையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும். யாரொருவர் இந்த தடுமாற்றத்தை எல்லாம் கடந்து வருகின்றாரோ, யாரொருவர் இந்த தடுமாற்றத்திலும் நாம் நிற்க வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அவர்கள்தான் வெகு விரைவாக தான் நினைத்த உச்சத்தை அடைகின்றார்கள். மற்றவர்கள் தடுமாற்றத்திற்குள்ளேயே சிக்கிக்கொண்டு மனதை தளரவிட்டு விட்ட பிறகு அடுத்தது எடுத்து அடியெடுக்க வேண்டும் என்றால் சில நேரமாகத்தானே செய்யும். அதனால்தான் அவர்களுக்கு அது தாமதமாக கிடைக்கிறது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, யாரும் இங்கு யாரையும் நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துவது கிடையாது. வாயளவில் ஒரு விஷயத்தை வாழ்த்தினாலும் மனதளவில் எப்படி இவர்கள் இந்த நிலைக்கு வந்தார்கள் என்கின்ற எண்ணம் தான் இருக்கின்றது. இது எப்படி நடந்திருக்கும் என்கின்ற உணர்வுகள் தான் இருக்கின்றதே தவிர மனதில் எப்பொழுதுமே தீராத ஒரு பகையோடு தான் எல்லோரும் சுற்றி திரிகின்றார்கள். பொறாமை எண்ணங்கள் எல்லோருக்குள்ளுமே இங்கு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில், இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து விட வேண்டும் என்று உன் வராகி நான் எடுத்துவிட்ட முடிவின் பலனாகத்தான் நாளைய விடியலில் நான் சொல்லப் போகின்ற இவரை நீ சந்திக்கப் போகின்றாய். என் குழந்தையே, உன் மனதில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையுமே இவரிடத்தில் நீ சொல்லலாம். ஆனால் ஒருபோதும் கஷ்டம் என்றோ சோதனை என்றோ வேதனை என்றோ என்கின்ற வார்த்தையை அவர்களிடத்தில் நீ உபயோகப்படுத்தாதே. ஏன் அப்படி சொல்கின்றேன் தெரியுமா? நீ சொல்கின்ற வார்த்தையாகவே உன்னுடைய வாழ்க்கை மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நான் நன்றாக இருக்க எனக்கு உதவி செய்யுங்கள், இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் எனக்கு நிலைத்திருக்க எனக்கு நல்லதை தாருங்கள் என்பது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தித்தான் நீ இவரிடத்தில் உதவி கேட்க வேண்டும். நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகின்றேன். நீ கேட்கின்ற வார்த்தைகள் எப்படி தெளிவாக இருக்கின்றதோ, எந்த அளவிற்கு அது நேர்மறையாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு நேர்மறையான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்கிவிடும். நல்ல நேரம் என்பது உனக்கு வாழ்க்கை கொடுத்த சந்தோஷம். அதை நீ சரியாக அனுபவித்து விட்டாயானால் நிச்சயமாக மீண்டும் மீண்டும் அதை பெறுவதற்கு உன்னுடைய மனது தவித்து நிற்கும். நமக்கு இது நல்லதை கொடுக்கும் என்கின்ற உணர்வை உனக்குள் கொண்டு வந்து சேர்க்கும். எப்பேற்பட்ட கஷ்டமானாலும் அந்த கஷ்டத்திலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருக்க முன் வந்து விட்டாலே போதும். உன்னோடு நான் இருந்து சொல்கின்ற எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக என்னிடத்திலிருந்து சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இதுவரையிலும் நீ அனுபவித்த உன்னுடைய வேதனைகளும் சோதனைகளும் உன்னை விட்டு நிறைவாக நீங்கும். உனக்கு எந்த ஒரு இன்னல்களும் இந்த வாழ்க்கையில் இல்லாதபடிக்கு உனக்கான மகிழ்ச்சியை அது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் பட்ட பாடுகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் பொழுது அவசரப்பட்டு எதையும் நீ மறந்து நீ எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லிவிடாதே. நமக்கு நல்லது செய்ய வருகின்றவரிடத்தில் நாம் எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லிவிட்டோமானால் வந்த வழியே திரும்பிச் செல்ல வாய்ப்புகள் அதிகம் அல்லவா? அதனால் என் குழந்தை, இதையெல்லாம் உணர்ந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் புரிந்து என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் நடந்து கொண்டால் போதும். எந்த சூழ்நிலையிலும் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை நிச்சயமாக அனுபவிக்க தொடங்குவாய் என்பதனை புரிந்து கொள். அப்படியானால் நாளைய விடியலில் வரப்போவது யார் அம்மா? அதை முதலில் சொல்லு தாயே என்று கேட்கின்றாயல்லவா? நாளை சங்கடகர சதுர்த்தியினுடைய விடியல். என் பிள்ளையே, சங்கடகர சதுர்த்தியில் விநாயக பெருமான் உன்னை தேடி வரப் போகின்றார். உன் இல்லம் தேடி வந்து உனக்கான உதவியை செய்ய போகின்றார். என் குழந்தையே, நாளை அருகில் இருக்கின்ற விநாயகர் கோயிலுக்கு சென்று அவரை வழிபடு. முதலில் உன்னுடைய இல்லத்தில் அவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு அதன் பிறகு நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும். இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையை இருட்டடைய விடக்கூடாது. அப்பொழுதுதான் தெய்வம் உன்னோடு உன் இல்லத்திற்கு சேர்ந்து வருவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். விநாயக பெருமானிடத்தில் என் பிள்ளை கேட்பது நான் சொன்னது போல நேர்மறையான வார்த்தைகளாக மட்டுமே இருக்க வேண்டும். சங்கடகர சதுர்த்தி நாளில் உன் சங்கடங்களை எல்லாம் தீர்த்து உனக்கான வெற்றியை அவர் உறுதி செய்வார். அது மட்டுமல்ல, எல்லாம் ஒரே நாளில் மாறிவிடாது. ஒரே நாளில் அதிசயம் நடக்காது. ஆனால் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். நீ கேட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிறைவாக உனக்கு கிடைக்கும். நீ எதிர்பாராத நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சியும் உனக்கே உரித்தானதாக நிச்சயமாக மாறும். எந்த நேரம் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறதோ என்று எண்ணி வருத்தப்படாமல், என்ன கொடுத்தாலும் அதை நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு நீ இருந்துவிடு.
எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அது உனக்கு மீண்டும் கிடைக்கும். தெய்வத்திடம் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்ட பிறகு தெய்வம் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெய்வத்தின் அன்பு உனக்கு எப்பொழுதும் நிறைவாக கிடைக்கும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் நம் கைகூடி வரும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். மனநிறைவான வாழ்க்கையை வாழ உனக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் உன் தாயானவள் நான் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான உதவிகளை தரக்கூடியவர்களையும் உன் முன்னால் காண்பித்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எல்லா நாளுமே உனக்கான நாள்தான் என்பதனை புரிந்து கொண்டு அந்த நாளில் உன்னை தேடி வருகின்றவர்களை வரவேற்க தயாராகிவிடு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.